அதுல வந்து முக்கியமா வந்து என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட்ல என்ன, நீங்க செலவு பண்ற ஒவ்வொரு செலவுகளையும் எழுதி வைக்கிறது தான் பட்ஜெட். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருடத்திற்கு ஒரு வாட்டியோ இல்லை வந்து ஒரு 7 வருடத்துக்கு ஒரு வாட்டியோ வந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் நம்ம மாத்திக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு தீபாவளியோ இல்லை பொங்கலோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட செலவுகள் அப்படிங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாய் அந்த மாதிரி வந்துடும். அதே மாதிரி வருடத்திற்கு ஒரு முறை வந்து குழந்தைங்களை அழைச்சிக்கிட்டு நம்ம சுற்றுலா போவோம், அதுக்கும் ஒரு செலவு வந்துடும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை வரும். ஆனா இதையும் நீங்க பட்ஜெட்ல கொண்டு வந்தீங்கன்னா தான் எல்லாமே ஒரு 5 வருடத்துல மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து எல்லாமே சேர்ந்து ஒரு 2 லட்சம் ரூபாயோ ஒரு 2.5 லட்சம் ரூபாய் வருது அப்படின்னா 5 வருடத்துக்கு ஒரு முறை நம்ம ஒரு 3 லட்சம் ரூபாய் நம்ம செலவு பண்றோம் அப்படின்னா அதையும் மாதா மாதா எவ்வளவு நம்ம செலவு பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5,000 to 6,000 rupees மாசம் வரும். வருடாந்திர செலவுகள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் ஒரு மிடில் ஒரு மீடியம் டேர்ம்ல இருக்கிற எல்லாத்துக்குமே நீங்க பிளான் பண்ணீங்க அப்படின்னால், வணக்கம், மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஃபினான்ஸுக்காக நான் ஸ்ரீதரன் பேசுறேன். ஸோ ஒரு பட்ஜெட் அப்படிங்கிறது வந்து ஒரு குடும்பத்திற்கு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா பட்ஜெட் அப்படிங்கிறது வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி அரசாங்கம் வந்து பட்ஜெட் போடுவாங்க. பட்ஜெட்டில் வந்து இவ்வளோ பணம் வரவு வந்திருக்கு, இவ்வளோ செலவாயிருக்கு, இவ்வளோ வந்து இந்த வருஷம் வந்து இவ்வளோ செலவு செய்ய போகிறோம், இவ்வளோ பட்ஜெட்டில் துண்டு விழுந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம பர்சனலாக ஒரு தனி மனிதன் ஒரு குடும்பத்திற்கு பட்ஜெட் போட முடியுமா அப்படின்னா போட முடியும் அப்படிங்கிறது தான் வந்து எங்களோட கருத்து. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட்ல என்னென்ன, எதனால வந்து பட்ஜெட் போடுறோம், எதுக்கு வந்து பட்ஜெட் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பட்ஜெட்ல வந்து முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ நமக்கு வந்து வருமானம் வருது, எவ்வளோ நம்ம செலவு பண்ணுறோம், எவ்வளோ நம்ம சேமிக்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த பட்ஜெட்டோட முக்கியமான இது கருத்து. ஸோ அந்த பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வருமானத்துக்கு அதிகமாக தான் வந்து செலவு பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அந்த பட்ஜெட் அப்படிங்கிறத போட்டு பார்த்தோம்னா அதுல வந்து முக்கியமா வந்து என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட்ல என்ன, நீங்க செலவு பண்ற ஒவ்வொரு செலவுகளையும் எழுதி வைக்கிறது தான் பட்ஜெட். ஸோ ஒரு மாசத்துக்கு இவ்வளவு வருமானம் வருது அப்படின்னும் பொழுது என்னென்ன செலவு பண்றோம் நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா வீட்டு வாடகை, அதுக்கப்புறம் வந்து அதான் இதெல்லாம் ஹவுசிங் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். வீட்டு வாடகை, வீட்டு மெயின்டெனன்ஸு, வீட்டுக்கு உண்டான electricity bill, water bill, maintenance, இது எல்லாமே வந்து வீட்டு செலவுகள் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட வீட்டு உபயோகப் பொருட்கள், அதே மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி வாங்குறதோ இல்லை ஒரு ஃபர்னிச்சர் வாங்குறதோ, அதுவும் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருடத்திற்கு ஒரு வாட்டியோ இல்லை வந்து ஒரு 7 வருடத்துக்கு ஒரு வாட்டியோ வந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் நம்ம மாற்றிக்கிட்டு தான் இருப்போம். அது வந்து என்னென்ன செலவுகள் ஆகுது. அதே மாதிரி வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரோசரிஸ் வாங்குறது, இந்த அன்றாட செலவுகள், அதாவது பால் வாங்குறது, குரோசரிஸு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, இது எல்லாமே வந்து குடும்பத்துக்கு தேவையான செலவுகள் அப்படின்னு சொல்கிறோம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து குழந்தைகளோட படிப்பு செலவுகள் ப்ளஸ் அவங்களோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் செலவுகள், இந்த மாதிரி தான் வந்து ஒரு பட்ஜெட்டை வந்து நம்ம பிரிக்க முடியும். அதாவது ஒரு பட்ஜெட்டை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு உண்டான செலவுகள், அதாவது வீடுக்கு தேவையான செலவுகள், வீட்டுக்கு உபயோகப் பொருட்களுக்கு உண்டான செலவுகள், அதுக்கப்புறம் வந்து குடும்ப தேவைகளுக்கு உண்டான செலவுகள், அதுக்கப்புறம் குழந்தைகளின் செலவுகள் அப்படிங்கிற 4 விதமா பிரிக்கலாம். இந்த 4 செலவுகள் இல்லாம இன்னும் ஒரு செலவு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா அவசர கால செலவுகள். அவசர கால செலவுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து நமக்கு வந்து உடம்பு சரியில்லாம போகும், டாக்டர்கிட்ட போவோம், அதுக்கு வந்து ஃபீஸ் கட்டுவோம், அதுக்கப்புறம் மாத்திரை மருந்து வாங்குவோம். இதெல்லாம் வந்து பேசிக்கலி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அவசர கால செலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருமணத்துக்கு போகிறோம், நம்மளோட தெரிஞ்சவங்களோ இல்லை வந்து ஒரு ரிலேட்டிவ் திருமணத்துக்கு போகிறோம், அதுக்கு ஒரு கிஃப்ட் நம்ம கொடுப்போம், இல்லை ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போகிறோம். அதே மாதிரி வந்து வருடத்துல ஒரு முறை வந்து திருவிழா பண்டிகைகள் வரும், பொங்கலோ இல்லை தீபாவளியோ, அதுக்கு உண்டான செலவுகள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்க பொதுவான பட்ஜெட்டை தவிர இது வந்து அவசர கால செலவுகள் இல்லை ஒரு அடிப்படை தேவைகளுக்கான செலவுகள் அப்படிங்கிறத வந்து பிரிப்போம். ஸோ மொத்தமாக 5 விதமாக வந்து இதை பிரிப்போம். இதை பிரித்து ஒவ்வொன்றுக்கும் வந்து நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து முதல்ல பார்க்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒரு தீபாவளி செலவோ இல்லை வந்து குழந்தைகளோட படிப்பு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம வந்து ஒரு பெரிய தொகையா வந்து இப்போ இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டு ஒன்றிற்கு குறைந்தபட்சம் ஒரு 1 லட்சம் ரூபாய் ஃபீஸ் வந்து ஒரு குழந்தைக்கு வந்துடுது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு தீபாவளியோ இல்லை பொங்கலோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட செலவுகள் அப்படிங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாய் அந்த மாதிரி வந்துடும். அதே மாதிரி வருடத்திற்கு ஒரு முறை வந்து குழந்தைங்களை அழைச்சிக்கிட்டு நம்ம சுற்றுலா போவோம், அதுக்கும் ஒரு செலவு வந்துடும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை வரும். ஆனா இதையும் நீங்க பட்ஜெட்ல கொண்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து என்னென்ன செலவு ஆகுது அப்படிங்கிறது தெரியும். ஸோ இதனால என்ன நம்ம எப்படி அந்த பட்ஜெட்டை வந்து எப்படி நம்ம வந்து ஒரு நெறிமுறைப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகளோட படிப்பு செலவோ இல்லை வந்து ஆண்டுக்கு ஒரு முறை இந்த சுற்றுலா போற செலவோ இல்லை வந்து இந்த கிஃப்ட் கொடுக்கறதோ இல்லை வந்து இந்த தீபாவளி பொங்கல் செலவுகளோ, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்க ஒரு பட்ஜெட் போட்டு ஆண்டுக்கு இவ்வளோ ஆகுது அப்படின்னு வர பட்சத்துல அதை வந்து மாசத்துக்கு வந்து இவ்வளோ டிவைட் பண்ணினீங்கன்னா 12 மாசத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு வந்து செலவாகுது அப்படின்னா அதை மாசத்துக்கு கன்வெர்ட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட 16,500 ரூபாய் வரும். இந்த 16,500 ரூபாயை நீங்க வந்து ஒரு ஒரு கடன் சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அதாவது லிக்விட் ஃபண்ட்ஸோ இல்லை ஒரு டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயும் ஒரு எஸ்ஐபி மாதிரி நீங்க போட்டுட்டு அதை வந்து நீங்க வந்து எப்போ வேணும்னாலும் அதாவது ஒரு நாளைக்கு முன்னாடியே நீங்க வந்து எடுத்துக்கலாம். இதனால நம்ம வந்து அதிக வருமானம் எதிர்பார்ப்போமா அப்படின்னா அது கிடையாது. இது வந்து என்ன அப்படின்னா கன்வீனியன்ஸுக்கு தான் வந்து இந்த முதலீடு பண்றோம். இந்த முதலீடு அப்படிங்கிறது வந்து நமக்கு ஆண்டுக்கு வந்து இப்போ திடீர்னு 1 லட்ச ரூபாய் உங்களோட சேலரியில இருந்து நீங்க எடுத்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா அந்த மாதத்துக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களோட பட்ஜெட்ல துண்டு விழும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு தான் இந்த மாதிரி அந்த வருடாந்திர செலவுகளை வந்து மாத மாதா கன்வெர்ட் பண்ணி அதை வந்து ஒரு டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணீங்கன்னா அதுக்கும் ஒரு சில வருமானம் வரும். அதுல வந்து குறைந்தபட்சம் ஒரு 5ல இருந்து 6% வரைக்கும் வருமானம் வரும். அதையும் வந்து நீங்க வந்து பிளெக்சிபிளா நீங்க எப்போ வேணும்னாலும் ஒரு நாள் நோட்டீஸ்ல நீங்க அந்த பணத்தை வந்து எடுத்துக்கலாம். அந்த டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணும்போது நீங்க எஸ்ஐபி அதை கண்டினியூ பண்றது பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நீங்க வந்து பார்ஷியலா அதுல இருந்து விட்ரா பண்ணிக்கணும். ஒரு எனக்கு வந்து ஒரு 50,000 ரூபாய் சேர்ந்துருக்கு, எனக்கு அதுல ஒரு 10,000 ரூபாய் எடுக்கலாம்னா கூட அதுல இருந்து எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி பட்ஜெட் பண்றதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா இன்னைக்கு எல்லாருமே அந்த 1 லட்ச ரூபாய் 50,000 ரூபாய் அப்படின்னு வரும்போது கிரெடிட் கார்டுல ஸ்வைப் பண்ணுவாங்க. ஸ்வைப் பண்ணிட்டு அதுக்கு வட்டியோட உங்களுக்கு வந்து மாதா மாதா வந்து அதுல கட்டுவாங்க. ஸோ அதுக்கு பதிலா இந்த மாதிரி முதலீடு செய்யறது வந்து மிகவும் சிறந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷார்ட் டேர்ம் எல்லாமே வந்து மாதாந்திர வருடாந்திர செலவுகளை மாதாந்திரமா மாத்துறது உங்க பட்ஜெட்ல எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது ஒண்ணு பார்த்தோம். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னாக்க இந்த வீட்டு உபயோக பொருட்கள் நமக்கு வந்து தெரியாது. அது வந்து 3 வருஷத்துல ஒரு சில பொருட்கள் மாத்துவீங்க. அதாவது நீங்க ஒரு மொபைல் போனை யூஸ் பண்றீங்க அப்படின்னா அது வந்து 3ல இருந்து 4 வருடத்துக்கு ஒரு வாட்டி நீங்க கண்டிப்பா வந்து மாத்திக்கிட்டே இருக்கும், இருக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கும். இதே வந்து ஒரு டிவியோ இல்லை ஃப்ரிட்ஜோ ஒரு வாஷிங் மிஷினோ இல்லை ஒரு ஃபர்னிச்சரோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 5 வருடத்துல இருந்து 7 வருடத்துக்கு ஒரு வாட்டி நம்ம அதை மாத்திக்கிட்டு தான் இருக்கோம். இதுக்கு உண்டான பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மொத்த செலவுகள் எவ்வளோ ஆகும்? இன்னைக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னா எவ்வளோ காசு ஆகும், இன்னைக்கு ஒரு டிவி வாங்குறோம்னா எவ்வளோ காசு ஆகும், இன்னைக்கு ஒரு இது வாங்குறோம்னா, இதை வந்து நீங்க வந்து கால்குலேட் பண்ணி அதையும் வந்து ஒரு மாதாந்திர பட்ஜெட்டா போட்டு, இப்போ எல்லாமே வந்து ஒரு 5 வருடத்துல வந்து நம்ம எல்லாமே மாத்துறோம், எல்லாமே ஒரு 5 வருடத்துல மாத்துறோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து எல்லாமே சேர்ந்து ஒரு 2 லட்ச ரூபாயோ ஒரு 2.5 லட்ச ரூபாய் வருது அப்படின்னா 5 வருடத்துக்கு ஒரு முறை நம்ம ஒரு 3 லட்ச ரூபாய் நம்ம செலவு பண்றோம் அப்படின்னா அதையும் மாதா மாதா எவ்வளவு நம்ம செலவு பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5,000 to 6,000 rupees மாசம் வரும். ஸோ அந்த 5,000 ருபீஸ் வந்து இந்த வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்காக அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு முதலீடா நீங்க வந்து கன்சிடர் பண்ணலாம். அதையும் ஒரு முதலீடா பண்ணீங்கன்னா திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து டிவி ரிப்பேர் ஆயிடுச்சு வாங்கணும் அப்படின்னா அன்னைக்கு போய் நீங்க வந்து கடன் வாங்கி அதுக்கு வட்டி கட்டுறதுக்கு பதிலா நீங்க செய்யற இன்னைக்கு இந்த பட்ஜெட் பண்றதுனால அதோட முதலீடே வந்து உங்களுக்கு ஒரு வருமானத்தையும் கொடுக்கும், உங்களோட பட்ஜெட்ல துண்டு விழாம இருக்கிறதுக்கும் அது ஒரு சிறந்த ஒரு வழிமுறையா இருக்கும். இந்த மாதிரி முதலீடு பண்ணும் பொழுது உங்களுடைய வருடாந்திர செலவுகள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் ஒரு மிடில் ஒரு மீடியம் டேர்ம்ல இருக்கிற எல்லாத்துக்குமே நீங்க பிளான் பண்ணீங்க அப்படின்னால் உங்களுடைய பட்ஜெட்ல உங்களோட மாத வருமானத்திலிருந்து கண்டிப்பாக சொல்கிறேன் மிகவும் அதிகமான தொகையை உங்களால் சேமிக்க முடியும். இப்பொழுது அந்த 100%, அதாவது இப்ப நீங்க 100 ரூபாய் வாங்குறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட் போடுறதுனால உங்களுக்கு கண்டிப்பா வந்து ஒரு தொகையை வந்து சேமிக்க முடியும். எவ்வளவு இதுக்கு இன்னும் என்ன ஃபார்முலா, ஒரு 100 ரூபாய் வாங்குறோம் அப்படின்னா இன்னைக்கு பட்ஜெட்டுக்கு உண்டான ஃபார்முலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒரு 100 ரூபாய் வாங்குறீங்கன்னா உங்களோட நீண்ட கால கடன், அதாவது ஒரு வாகனம் வாங்குறதோ ஒரு கார் வாங்குறதோ இல்லை வந்து ஒரு வீடு வாங்குறதோ அதுக்கு வந்து எல்லாருமே வந்து கடன் வாங்கி தான் வந்து நம்ம அந்த வீடோ காரோ வாங்குறோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50%, அதாவது உங்களோட வருமானத்துல 50% வரைக்கும் நீங்க இஎம்ஐ வந்து பே பண்ணாம, அதாவது 50%க்குள்ளதான் வந்து உங்களோட இஎம்ஐ இருக்கிற மாதிரி தான் வந்து பார்த்துக்கணும். ஸோ அதே மாதிரி பேலன்ஸ் உள்ள 50%, அந்த 50%ல இந்த 30% உங்களோட செலவுகள், அதாவது குடும்ப செலவுகள், இப்ப நான் சொன்ன எல்லா செலவுகளுமே வந்து அந்த 30%க்குள்ள அடங்கி இருக்கணும். மீதமுள்ள 20% அப்படிங்கிறது கண்டிப்பா வந்து உங்களோட எதிர்கால தேவைகள். எதிர்கால தேவைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட சில்ட்ரன் எஜுகேஷனா இருக்கட்டும், இல்ல அவங்களோட மேரேஜ் செலவா இருக்கட்டும், இல்ல உங்களோட ஓன் ரிட்டையர்மெண்ட்டா இருக்கட்டும், இந்த மாதிரி செலவுகளுக்கு வந்து ஒரு 20% அப்படிங்கறத வந்து ஒதுக்குறது தான் ஒரு உத்தமமான ஒரு ஃபார்முலாவா இருக்கும். ஸோ இப்போ அந்த பட்ஜெட் எப்படி போடுறது, அதோட ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தோம். இதுல யார் யாரெல்லாம் அந்த பட்ஜெட் போடும்போது இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இன்னைக்கு எல்லாருமே வந்து ஒரு ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிறார் அப்படின்னா அவர் தனியா வந்து அவரோட செலவுகளை பார்த்துக்கிறார். ஒரு ஒய்ஃபும் வந்து சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க ஏதோ செலவுகள் பண்றாங்க. அந்த மாதிரி சில்ட்ரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சில கிஃப்ட் அது இதெல்லாம் வருது அப்படின்னா அவங்க பாட்டு அவங்க எடுத்து செலவு பண்றாங்க, இல்லைன்னா அதையும் வந்து பேரண்ட்ஸே வாங்கி செலவு பண்ணிடுறாங்க. இதனால இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது வந்து அது ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கட்டும், இல்லை வந்து ஒர்க்கிங் உமனா இருக்கட்டும், இல்லை ஹஸ்பண்டா இருக்கட்டும், சில்ட்ரனா இருக்கட்டும், எந்தெந்த தேவைகளுக்கு யார் யாருக்கு அதிகமாக தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா தேவைகளையுமே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிறது வந்து முடிவெடுப்பாங்க. இந்த குழந்தைகளோட தேவைகள், அவங்களோட தேவைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது எஜுகேஷன் பண்ணணுமா இல்லையா, அதுக்கு உண்டான இதை வந்து குழந்தைகளோட சேர்ந்து ஒரு பட்ஜெட் போடுறது அப்படிங்கிறது மிகவும் நல்லது. ஆனால் பொதுவாக பட்ஜெட் அப்படின்னு வரும்பொழுது பெண்களுக்கு ஒரு சில முக்கியத்துவம் கொடுக்கறது அப்படிங்கிறது மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தாரோட ரொம்ப ஒட்டி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெண்கள் தான். அவங்களுக்கு தான் வந்து யார் யாருக்கு வந்து என்னென்ன செய்யணும், அதாவது குடும்ப நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பங்கெடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேடிஸ் தான். ஸோ அதனால அவங்களையும் வந்து சேர்த்து வச்சுக்கிட்டு குடும்ப பட்ஜெட் போடுறது மிகவும் சிறந்தது. ஒரு குடும்ப தலைவிகளுக்கு வந்து ஒரு குடும்பத்தினோட தலைவனோட வருமானம் எவ்வளோங்கிறதே தெரியாம தான் இன்னைக்கு பல பேர் இருக்காங்க. ஸோ அந்த வருமானம் எவ்வளோன்னு தெரிஞ்சதுன்னா குடும்ப தலைவியும் வந்து அதுல பங்கெடுத்து இவ்வளவுதான் வருமானம் வருது அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கு உண்டான செலவுகளை வந்து பண்றதுக்கு இது வந்து மிகவும் உதவியாக இருக்கும்.